அந்த அது இருந்து கடந்துடுச்சு தமிழ் சமூகம் கடந்துடுச்சி திராவிடம்ங்க இதில் ஏன்னா இங்கே அரசியல் செய்ய முடியாது அப்படி தான் என் விஜயகாந்தோட கருதுனாங்க தேசிய திராவிடம் முற்போக்கு வந்தாங்க அது அதுல அதுல தமிழ் தேசிய அரசியல் வந்து பீ பீச் அடைஞ்சி அதில் போய் நீ திராவிடம்னு வந்தால் பார்த்து இப்போ கம்மிப்பாக இளைஞர்கள் வந்து ராமசாம கட்சி ஒன்று தான் விஜயோட கட்சி வந்து பழைய அதில் அதனால நீங்க தம்பி என்ன தத்துவத்தம் வைக்கிறாரு அதுல என்ன இருக்குது நீங்க அவர் வைக்கிற தத்துவம் ஏற்படுகிறதுன்னு அங்க போனாலும் அதுல எனக்கு மகிழ்ச்சி தான் நான் வைக்கிற தத்துவம் சரியா இருக்குன்னா நீங்க அவருடைய ரசிகர்கள் அதிகமே போடுறேன் நான் விஜய் வர ரசிகனா இருக்கேன் ஆனா எங்க அண்ணன் தான் வாக்கு சத்துற பிள்ளை இருக்காங்க காவல்துறை செய்ய தான் இப்ப என்னைய வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹத்ராஜா சொல்லிருக்காரு

எந்த தொடர்பும் இல்லைன்னு இது விசாரணைக்கு தெளிவாயிடுச்சுனா நல்லதான